வணக்கம் மக்களே, இங்கதான் பழனி நவபாஷாண முருகர் சிலை செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா மக்களே, திண்டுக்கல் மாவட்டத்துல கன்னிவாடின்ற ஊர்ல மலை மேல இருக்கிற சோமநாதர் சிவன் கோவில்ல தான் பழனி நவபாஷாண முருகர் சிலைய போகர் சித்தர் அவரோட சீடர்களோட முருகப்பெருமான் வழிகாட்டுதல்ல செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த கோயில் கருவறை வேல் வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கருவறைக்கு பின்னாடி ஒரு பெரிய குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள இன்னும் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்றாங்க. இந்த கோயில் பக்கத்துல பாத்தீங்கன்னா 2-3 ஊற்று இருக்கு. ஒரு ஒரு ஊற்றுலையும் தண்ணீர் சுவை வேறுபட்டு இருக்கு. இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. நீங்க திண்டுக்கல் பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்ம முருகப்பெருமானுடைய அருளும் சித்தர்களின் ஆசியும் உங்களது குடும்பங்களுக்கும் கிடைக்கட்டும். மேலும் இந்த மாதிரி அதிசய கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Suvai Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, டாடா.